ஹலோ மக்கள், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. இந்த வீடியோவில் நல்ல ஒரு காரசாரமான மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுமே ஆயில் சேர்த்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமானதுமே ஒரு கை வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 பூண்டு பற்கள், அதுக்கப்புறம் 2 தக்காளி, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேவையான உப்புமே சேர்த்துட்டு நம்ம எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க விழுதோட புளி தண்ணி வந்து சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே நம்ம கரைச்சி வச்சிருக்க குழம்பு வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து கொதி விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் வந்து சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து இதில் சேர்த்து ஒரு 2-3 கொதி விட்டுட்டு நல்லா வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம். உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலுமே இந்த மெத்தடில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு மீன் பொரிக்கிறதுக்கு ஜேபி மீன் மசாலாவிலேருந்து ஒரு 4-5 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மசாலா வந்து சேர்த்துக்கிறேன்.
அரை எலுமிச்சம்பழ சாறுமே இது கூட வந்து சேர்த்து விட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த மசாலாலேயே உப்பு இருக்கும், கண்டிப்பாக வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்புமே சேர்த்துக்கிறேன். இதை விடையும் நான் நல்லா காரசாரமாக சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுலேயே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மிளகாய் தூளுமே வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து இது கூட சேர்த்து மசாலா எல்லாத்தையுமே நல்லா வந்து கோட் பண்ணி விட்டுக்கிறேன். மீனில் மசாலா எல்லா சைடுமே இந்த மாதிரி ஈவனாக படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெயிலில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வச்சு எடுக்கும்போது மசாலா எல்லாமே மீனில் வந்து நல்லா வந்து ஒட்டி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தவாவில் போட்டு வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆயில் வந்து நிறையா ஊற்றி பொரிச்சு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். மீன் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக பெப்பர் தூள் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தூவி விட்டுக்கோங்க ஃபுல்லாகவே. லெமன் இல்லாத டைம் நீங்கள் வந்து சாட் மசாலா கூட இந்த மாதிரி நல்லா வந்து தூவி விட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே மறக்காமல் சொல்லுங்கள்.